Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ முட்டை வச்சு மாசி குழம்பு எப்படி வைக்கிறன்றதை பார்ப்போம். அதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். முதல்ல தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவோம். தேங்காவை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஸ்மூத்தாக திருக்கி வச்சிடணும். தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் பத்து பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறமேட்டுக்கா இதெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துக்கிறோம். சட்டி மாதிரி எடுத்துருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு வந்து லைட்டாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. இதுக்கு லைட்டாக கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு சின்ன வெங்காயம் கொஞ்சம், அதுக்கப்புறமேட்டுக்கா சின்ன வெங்காயத்தை போட்டு எண்ணெயில் வதக்க வைக்கும்போது சீக்கிரம் வதங்கிறதுக்காண்டி உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு முடித்தோடனே லைட்டாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மிளகாய் தூள் இருக்குல்ல, அதை எடுத்து எண்ணெயில் போடுறோம். அப்படின்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும். மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருப்பேன் நான். போட்டு நல்லா எண்ணெயில் வெங்காயத்தில் நல்லா வதக்கி விட்டுறணும். அதுக்கப்புறமேட்டுக்கா எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாவையும் போட்டு அதோடய நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் தக்காளி வெட்டி வச்சுருப்போம்ல, அந்த தக்காளியை எடுத்து அதோட ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் இங்கே எங்கள் ஊர் சைடில் மாசி தூள்னு ஒன்று கிடைக்கும். அந்த வாங்கி நாங்கள் பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இங்கே ஆட் பண்ணுறோம்.
இந்த குழம்புக்கு இம்பார்ட்டண்ட்டே இந்த மாசி தூள் தான்.
ஆட் பண்ணி அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடிடணும். அப்புறம் ஒரு கொதி ஒரு கொதி வரவும் தேங்காவை எடுத்து ஊற்றிடணும். தேங்காவை எடுத்து ஊற்றுனதுக்கப்புறம் இந்த கலரில் வந்துடும். இது கூட எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடணும். அதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றுனதுனால ஒரு கொதி ரெண்டு கொதி வரவும் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கோம். அந்த முட்டையை எடுத்து நம்ம கொதிச்சதுக்கப்புறம் இந்த குழம்புல ஊற்றுறோம். ரெண்டு முட்டையை எடுத்து ஊற்றுறோம். முட்டையை ஊற்றுனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, இல்லை முட்டை தெரிச்சிரும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆப்பம் ஊற்ற போகிறோம். ஆப்பச்சட்டி ஒன்று எடுத்து அதில் எண்ணெய் தடவி விட்டு ஆப்ப மாவு ஒன்றரை கரண்டி ஊற்றிட்டு சுற்றி விட்டுறணும். ஹை ஃப்ளேமில் வச்சா கரைஞ்சிரும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு எடுங்க, கரையாது. அதுக்குள்ளேயே முட்டை வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாதி வெந்துருச்சு. பின்னாடி சைடு திருப்பி போடணும்.
பின்னாடி ரெண்டு பக்கமும் வேகணும். முட்டை வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்குலாம் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் மோஸ்ட்லி இதை தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி திருப்பி போட்டு மூடி போட்டு மூடிடணும். அதுக்குள்ளேயே ஆப்பம் வெந்துருச்சு. ஒரு ஆப்பம் சைட் பை சைடு இது ரெண்டுத்தையும் பார்த்துக்கிறேன். ஆப்பத்தை எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு இன்னொரு ஆப்பம் ஒன்று ஊற்றிக்கலாம். அதுக்கும் பேனில் எண்ணெயை தடவிட்டு ஆப்பமாக ஒன்றரை கரண்டி ஊற்றிக்கிறோம். மாவை நல்லா கலக்கிட்டு ஆப்பமாக ஒன்றரை கரண்டி ஊற்றிக்கிட்டு அதை சுற்றி விட்டுட்டு மூடி வச்சு மூடிடுறோம். அதுக்குள்ளே திரும்ப முட்டை வெந்துருச்சான்னு பார்க்குறோம். முட்டை நல்லா வெந்துருச்சு. குழம்பும் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், இந்த குழம்பு முடிஞ்சிச்சு. சைட் பை சைடு ஆப்பத்தையும் பார்க்குறோம். ஆப்பமும் வெந்துருச்சு. இப்போ இந்த ஆப்பத்துக்கு muttai maasi kulambu வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்குலாம் எங்கள் ஊரில் வச்சு சாப்பிடுவாங்க. பாருங்கள், முட்டை அழகாக வெந்திருக்கு. இதை ஆப்பத்து மேலே வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நாங்கள் எங்கள் ஊரில் முட்டைக்கு முட்டை மாசியானோ ஆப்பத்துக்கு, அதுக்கப்புறம் தேங்காய் பால் இதெல்லாம் தான் யூஸ் பண்ணி சாப்பிடுவோம். Thank you friends, thanks for வாட்சிங். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்.